தத்தும் கிளி உதிர்த்த இலை ஒன்றாய் கூடிச்சமைத்த முகம் பத்து மாதம் கூட வயதாகவில்லை சிரித்தபடி கிடக்கிறான் மைகளையா கண்ணின் மீது மணி பதித்த சிப்பி என சின்ன இமை மூடி செல்வன் உறங்குகிறான் பூமியை விட்டு போவதுதான் சுகமென்றோ சாமி கொடுத்த மகன் தனை மறந்து தூங்குகிறான் அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கற்றும் என்றே நான் எழுதிய ஈரம் கூட காயவில்லை ஏழு நாள் ஆகும் இளங்கன்று தூங்கிவிட்டான் அறம்பாடி விட்டேனோ அறியேன் சிறுகுருவி குறு திறம்பாடமாட்டாமல் சத்தகதை பாடுகிறேன் பிள்ளை பருவத்தே பிணமாக கிடப்பதங்கள் இல்லத்தில் இல்லை இதுவரையில் நிகழ்ந்ததில்லை தாத்தா என்றே என்னை தழுவ பிறந்த மகன் பூத்தார் போல் பூத்து பொழுதில் உதிர்ந்து விட்டான் பழகிய காதல் எண்ணி படுக்கையில் அழுவதிலும் சுகமுண்டு என்கிறார் கவிஞர் கண்ணதாசன் தொழுவது சுகமா தோகையின் கனிந்த விழுவது சுகமா உண்ணும் விருந்துதான் சுகமா இல்லை பழகிய காதல் எண்ணி பள்ளியில் தனியே சாய்ந்து அழுவது சுகம் என்பேன் யான் அறிந்தவர் அறிவாராக பெண் என்றால் என்னவென்று பெரிதும் அறிந்த பின்பு பொன்னம்மா என்னவென்று புத்தியில் நான் கண்டுகொண்டேன் பட்டக்கடன் கொஞ்சமல்ல பரிதவிப்பும் கொஞ்சமல்ல கெட்ட கதை கொஞ்சமல்ல கீழ்நிலையும் கொஞ்சமல்ல தற்கொலைக்கு நான் என்ற சரித்திரம் கொஞ்சமல்ல அத்தனையும் தாங்கி இன்று யாருக்கோ வாழுகின்றேன் தத்தையவள் என் மனைவி தாளிக்கே வாழுகின்றேன் குடிக்க துணிந்ததற்கோ குடிக்க துணிந்ததற்கோ குத்துகின்ற ஊசிக்கோ கண்ணான என் மனைவி காரணமாயதில்லை